ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
தமிழகத்தில் இப்போது பெரும்பாலான மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. இன்னும் சில மாவட்டங்களில் மழை பெய்ய இருக்கிறது. பெரும்பாலான ஒரு 5 மாவட்டம் 6 மாவட்டம் இருக்குமா நீங்கள் கேட்கலாம். 25 மாவட்டங்களில் மழை பதிவாகி இருக்கிறது. இன்னும் சில மாவட்டங்களில் மழை இன்னும் சில நிமிடங்களில் வர இருக்கிறது. வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை அப்படின்னு இந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. அதை நம்ம இப்போ காட்சிகளாக பார்க்கலாம். இப்போது நாம் பார்க்கக்கூடியது தமிழகத்தின் மேலே இருக்கக்கூடிய மேகக்கூட்டம். இந்த மேகக்கூட்டம் பாருங்க, புதுவைக்கு கீழே தொடங்கி டெல்டா மாவட்டத்தில் தொடங்கி தேனி, குமுளி அப்படின்னு தமிழகத்துடைய எல்லையை தாண்டி கொச்சி வரை அப்படியே நீண்டு கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். இது ஒரு மேகக்கூட்டம். ரெண்டாவதாக சென்னைக்கு பக்கத்தில் ஒரு மேகக்கூட்டம் இருக்கு. அது உள்ளிருந்து வரக்கூடிய மேகக்கூட்டம். எங்கிருந்து அப்படின்னா கர்நாடகாவிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா நமக்கு பெங்களூருவிலிருந்து தான் பெரும்பாலும் முதல்ல அங்க தொடங்குது. அதுக்கப்புறமா மாலைக்கு மேல கிருஷ்ணகிரி, ஓசூர் போன்ற இடங்கள்ல மழை பெய்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக தான் பெங்களூர் போன்ற இடங்கள்ல இந்த மேகக்கூட்டம் இப்போது சென்னை வரை நீண்டு கொண்டிருக்கிறது. இப்போ இன்னொரு கேள்வி என்னன்னா, சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள்ல இன்னும் சில நிமிடங்கள்ல இடியோடு கூடிய மழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் தகவலை சொல்லியிருக்காங்க. சென்னைக்கு மழை பெய்யுமா அப்படின்னா கடந்த சில நாட்களாக லேசான சாரலை அப்பப்போ பார்த்துட்டு இருக்கு. ஒரு பெரிய மழை அப்படின்றது சமீபத்திய நாட்கள்ல இல்லை. ஆனால் அதற்கான வாய்ப்புகளை இப்போது உருவாக்கி இருக்கிறது வானிலை. எப்படி அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போது நான் பார்க்கக்கூடியது இந்த நீல வண்ணத்தில் இருக்கக்கூடியது எல்லாமே மழை பெய்யக்கூடிய உறுதியான மேகங்கள். இந்த உறுதியான மேகங்கள் சொல்லக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னா, இப்போது புதுவையிலெல்லாம் தீவிரமான ஒரு மழை இருக்கிறது. மயிலாடுதுறையில இப்போது நல்ல ஒரு மழை பெய்து கொண்டிருக்கிறது. எங்க அப்படின்னா மயிலாடுதுறை, தஞ்சை, கும்பகோணம், திருச்சிராப்பள்ளி, மன்னார்குடி, பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை, கீரனூர் போன்ற இடங்கள்ல இப்போது மழை பெய்து கொண்டிருக்கிறது. அதே போல கடலூர்ல மழை பெய்கிறது. பரங்கிப்பேட்டை, நெய்வேலி போன்ற இடங்களிலும் மழை பெய்கிறது. விக்கிரவாண்டி, திருவண்ணாமலை போன்ற இடங்கள்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது. இது கொஞ்ச நேரத்தில் அப்படியே இங்க வந்துடும். திண்டிவனத்துல மழை பெய்ய தொடங்கிவிடும். சரி, இப்போது பெரிய மழைக்கான மேகங்கள் எங்க இருக்கு அப்படின்னா அடர்த்தியான மேகங்கள் மதுராந்தகம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், தாம்பரம் பக்கத்துல வந்துருச்சு. மறைமலை நகர், ஸ்ரீபெரும்புதூர் போன்ற இடங்கள்ல, திருவள்ளூர் போன்ற இடங்கள்ல, அப்படியே மேல பாத்தீங்க அப்படின்னா ஆந்திராவுடைய நகரி வரை மழை பெய்து வருகிறது. இந்த மேகங்கள் இன்னும் சில நிமிடங்கள்ல உள்ள சென்னையை நோக்கி வரக்கூடும். இன்று இரவை ஒட்டி ஒரு 7 மணி, 8 மணி, 9 மணி போன்ற இடங்கள்ல நேரங்கள்ல சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை பெய்ய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. காரணம் என்ன, இந்த மேகக்கூட்டம் ரொம்ப பெருசா இருக்கு. இந்த மேகக்கூட்டங்கள் அப்படியே சில நிமிடங்கள்ல நகர்கின்ற போது நிச்சயமாக சென்னையை ஒட்டி தான் போகும். அப்படி போறப்போ மழைக்கான வாய்ப்புகள் தீவிரமாகி இருக்கிறது. சரி, இந்த மேகங்கள் கடந்த பிறகு என்ன ஆகும் அப்படின்னா, இதன் மூலமாக இன்று இரவு வானிலை சென்னையில் வந்து ஒரு குளிர்ச்சியான, சென்னை மட்டும் இல்ல, சென்னை மற்றும் இது கடந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்தமான இந்த ஏரியாவில் ஒரு குளிர்ச்சியான சூழல் நிலவக்கூடும். தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் மழை இன்று மாலையில பதிவாகி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். 5 மணி நிலவரத்துல ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே மழை பதிவாகி இருக்கிறது. திருநெல்வேலி பக்கத்துல சில இடம், இங்க தேனி மாவட்டத்தில் போடிக்கு பக்கத்தில் சில இடம், இது போன்ற இடங்கள்ல மட்டும்தான் மழை பதிவாகாம இப்போது இருக்கக்கூடிய வானிலை நமக்கு செய்திகளை உணர்த்தி வருகிறது. இன்னும் சில நிமிடங்கள்ல, அதாவது சில நிமிடங்கள்ல சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு தீவிரமான மழைக்கான மேகங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது அநேகமாக ஒரு மணி நேரத்துக்குள்ள நகர்ந்து ஒரு பெரிய மழையை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் இப்போது இருக்கக்கூடிய வானிலை நிகழ்வுகள் காட்டுகிறது.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.